இறையேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் குடும்பங்களோடும் குடும்பங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே திருக்குடும்ப பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். மிகவும் உன்னதமான ஒரு குடும்பம், புனிதமான குடும்பம், ஆண்டவருடைய இறை சித்தத்திற்கு ஏற்ப வாழ்ந்த குடும்பம், இறை சித்தத்தினை ஏற்று இறைவனுடைய அருள் வளங்களை பெற்று இறைவனுடைய வழியிலே சென்ற குடும்பம். அன்பிலும் தியாகத்திலும் அர்ப்பணிப்பிலும் செவிமடுத்தலிலும் வாழ்ந்த குடும்பம் திருக்குடும்பம். இன்றைக்கு இரண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு முன்பு அன்னை மரியா, புனித ஜோசேப்பு, இறைமகனாகிய கிறிஸ்து இவர்கள் மூவரும் ஏற்படுத்திய திருக்குடும்பம் இன்றும் எங்கள் மத்தியிலே நிலை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. திருக்குடும்பம் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட குடும்பம். அந்த திருக்குடும்பத்தின் முன்மாதிரியை பின்பற்றி ஒவ்வொரு குடும்பங்களும் வாழ வேண்டும் என்பதே இறைவனதும் அன்னை மரியாவினதும் புனித சூசையப்பரினதும் விருப்பமாக இருக்கின்றது. அந்த விருப்பத்தை நிறைவேற்ற ஒவ்வொரு குடும்பங்களும் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும். அர்ப்பணிப்பு நிறைந்த குடும்பமாக, தியாகம் நிறைந்த குடும்பமாக, அன்பு நிறைந்த குடும்பமாக, விட்டுக் கொடுப்பு நிறைந்த குடும்பமாக, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற குடும்பமாக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற குடும்பமாக, புரிந்துணர்வோடு வாழுகின்ற குடும்பங்களாக எங்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றும், குடும்பங்களில் உள்ள அம்மா அப்பா பிள்ளைகள் அனைவரும் வாழ முன்வர வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், இயேசு காணாமல் போகின்றார். மீண்டும் ஏக்கத்தோடு, கரிசனையோடு, அன்போடு தன்னுடைய மகனாகிய கிறிஸ்துவை தேடிச் செல்லுகின்றார்கள். அங்கே அன்பு இருந்தது, அக்கறை இருந்தது, பரஸ்பர உறவு இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு புரிந்துணர்வான வாழ்க்கை அங்கே காணப்பட்டது. ஆகவேதான் ஒவ்வொரு குடும்பங்களும் இறை அன்பிலே கட்டி எழுப்பப்பட வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் தியாகத்திலும் அன்பிலும் அர்ப்பணிப்பிலும் விட்டுக் கொடுப்பிலும் சிறந்து விளங்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையில் எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமாக உடைக்கப்பட்ட நிலையிலே இருக்கின்றார்கள், பிரிந்த நிலையிலே இருக்கின்றார்கள், விவாகரத்து செய்கின்ற நிலையிலே இருக்கின்றார்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள், விட்டுக் கொடுக்காமல் இருக்கின்றார்கள், ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்கள். பிள்ளைகள் ஒருபுறம், அம்மா ஒருபுறம், அப்பா ஒருபுறம், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நாங்கள் ஒற்றுமையை நிலைநாட்டும் குடும்பங்களாக, மற்ற குடும்பங்களுக்கு முன்னுதாரணமான குடும்பங்களாக, அன்பு நிறைந்த குடும்பங்களாக, தியாகம் நிறைந்த அர்ப்பணிப்பு நிறைந்த குடும்பங்களாக, உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக எடுத்து காட்டுகின்ற குடும்பங்களாக ஒவ்வொரு குடும்பங்களும் வளர்ச்சி அடைய வேண்டும். அம்மா அப்பா பிள்ளைகள் என்ற கட்டுக்கோப்பிலே வாழுகின்ற குடும்பங்கள் ஒவ்வொன்றும் அப்பா அம்மா பிள்ளைகள் மீது அக்கறை கொண்டவராக இருக்க வேண்டும், பிரமாணிக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் முன்னோக்கி நடத்துகின்ற நகர்த்துகின்ற இறை உறவு நிறைந்த, இறை அன்பு நிறைந்த, இறை பண்புகள் நிறைந்த குடும்பத்தை கட்டியெழுப்பவராக இருக்க வேண்டும். அம்மாவும் அப்பாவையும் பிள்ளைகளையும் தன்னுடைய பார்வையிலே ஒற்றுமையிலே மகிழ்ச்சியிலே அழைத்துச் செல்லுகின்ற தாய் தாயாக அம்மா இருக்க வேண்டும். பிள்ளைகளும் பெற்றோர்களுடைய சொற்களை கேட்டு, பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுத்து, பெற்றோர்களை அன்பு செய்து அரவணைத்து அவர்களோடு பயணிக்கின்ற பயணமாக குடும்ப பயணம் அமைய வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே திருக்குடும்பத்தின் மூலமாக வெளிக்கொணரப்பட்ட அன்பு, தியாகம், விட்டுக்கொடுப்பு, இறை சித்த ஏற்பு, செப வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை, இறைவனுக்கு முழுமையாக தங்களை விட்டு கொடுத்து வாழுகின்ற வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நிலைகள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் நிலை நிறுத்தப்பட வேண்டும். ஆகவேதான் ஒவ்வொரு குடும்பங்களும் திருக்குடும்பத்தின் முன்மாதிரியை பின்பற்றி இறை வழியிலே செல்லுகின்ற குடும்பங்களாக ஒவ்வொரு குடும்பங்களும் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு உள்ளங்களும் வாழுமாறு இன்றைய இந்த நாளிலே புனித சூசையப்பர் மூலமாகவும் புனித அன்னை மூலமாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாகவும் இருந்து கேட்போம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான அர்த்தமுள்ள வாழ்க்கை, பிரமாணிக்கம் நிறைந்த வாழ்க்கை, கட்டவிழாமை நிறைந்த வாழ்க்கை, பரஸ்பர அன்பும் உறவும் நிறைந்த வாழ்க்கை வெளிக்கொணரப்பட பாலக இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் திருக்குடும்ப திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.